இந்த சம்பவம் மிகவும் மக்கள் எப்பொழுதுமே அமைதியா இருப்பாங்க சட்ட ஒழுங்கு அம்மா அவர்களும் எடப்பாடியார்களும் சிறப்பான முறையில் காவல்துறை நடத்தினார்கள் அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஆரஸ்புரம் காவல் நிலையம் இந்தியாவிலேயே எடப்பாடியார் இருக்கும்போது நம்பர் ஒன் காவல் நிலையமாக பரிசு கூட வாங்கினாங்க இன்றைக்கு இருக்க சூழ்நிலை திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு முழுமையாக கேட்டு இன்னைக்கு எங்களுடைய மாவட்டத்தில் அந்த சகோதரியை மேற்பட்டும் வருத்தம் அளிக்கிறது கடுமையான நடவடிக்கை காவல்துறை இந்த அரசு எடுக்க வேண்டும் கண்டிப்பா இது போன்ற நிகழ்ச்சி எங்கேயும் நடக்கூடாது இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு மிக மோசமாக